ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த கோவில் எங்கே இருக்குன்னா வேலூர்லேருந்து திருவண்ணாமலை போகிற ரூட்டில் நடுவில் பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலம் ஒரு பிளேஸ் இருக்கும். அந்த பிளேஸில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் அமைந்திருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூறு அடியில் பார்த்தீங்கன்னா சிவன் லிங்கத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னா ரோடு அந்தளவுக்கு சரி இருக்காது. இருந்தாலும் வந்து டூ வீலர்லாம் ஈஸியாக போயிடலாம். காரில் போகணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ரோடு அப்படி இப்படி இருக்கும், பார்த்து போங்க. ரொம்ப குறுகலாக தான் இருக்கும். சிவன் பார்த்தீங்கன்னா எப்படி கம்பீரமாக காட்சி கொடுக்குறாரு. ஸோ தொண்ணூறு அடி உயரமுள்ள சிவன் வந்து இன்னும் ஃபுல்லாக கட்டி முடிக்கல. இந்த சிவன் லிங்கத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய பிரகாரங்கள் இருக்குது. உள்ளே நிறைய சிவன் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன லிங்கமாக வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் உள்ளே போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலி இது உள்ளே யாரும் அலோவ் பண்ண மாட்றாங்க. எப்பயாச்சும் விசேஷம் டைமில் மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்களே. இந்த கோவில் உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பிரகாரங்கள் இருக்குது. சிவன், முருகன், சிவனுடைய ஃபேமிலி இருக்குது பார்த்தீங்களா. சிவன், முருகன், பார்வதி, ஸோ எல்லாருமே இருப்பாங்க. நவகிரகம் இருக்குது. இந்த கோவில் உள்ளே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் வந்து நல்லா சூப்பராக காட்சி கொடுக்குறாரு. சக்தி வாய்ந்த சிவன். சிவனை பிரார்த்தனை செய்கிறப்போ உங்களுக்கு இருக்கிற பயம் எல்லா கர்ம வினையும் நீங்கும் சொல்லுவாங்க. மூலஸ்தானத்தில் இருக்க சிவன் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசெல்லாம் இருக்க மாட்டார். மீடியமாக சின்னதாக திட்டமாக தான் இருப்பார். ஸோ அப்படியே வந்தீங்கன்னா விநாயகரை பார்க்கலாம். சைடில் விநாயகர் வந்து தனியாக ஒரு சன்னதியாக வந்து அருள் பாலிக்கிறாரு. அதுக்கப்புறம் சிவனுக்கு பின்னாடி வந்து துர்க்கை அம்மன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பொதுவாகவே சிவன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எளிமையானவர், அதிகமாக கருணை தரக்கூடிய கடவுளாக வந்து அறியப்படுகிறார். ஸோ எந்த பக்தரும் பார்த்தீங்கன்னா தூய உள்ளத்தோட சிவனை வந்து பிரார்த்தனை செய்தால் உடனடியாக அருள் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிணறு, அப்புறம் நவகிரகம் இருக்குது. நவகிரகத்தை சுற்றி சுற்றிட்டு வெளியே வந்தால் கொடிம மறக்காமல் வந்து எப்போ கோவிலுக்கு போனாலும் அந்த கொடிமரத்தை கும்பிட்டுட்டு உள்ளே போங்க. ஸோ இந்த பெரிய சிவன் பார்த்தீங்களா, அது வந்து எங்கே இருக்குன்னா கோவிலுக்கு வெளியே தான் இருக்குது. அந்த மூலஸ்தானத்துலேருந்து கொஞ்சம் வெளியே வந்தீங்கன்னா இந்த பெரிய சிவனை பார்க்கலாம். கீழே சுற்றியும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லிங்கம்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது உள்ளே போகிறதுக்கு வந்து அளவே பண்ணலை. நான் கஷ்டப்பட்டு கேட்டு ஒரு வாட்டி காட்டுங்கன்னு சொல்லி இந்த கேட்டை வந்து ஓப்பன் பண்ண சொன்னேன். இது உள்ளே போகிறப்பவே கொஞ்சம் திகிலாக தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா பேட்ஸுங்க தொல்லை அதிகமாக இருந்துச்சு. வௌவாலுங்க வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா இருட்டாகவே இருக்குன்னா அதிகமாக வௌவால் இருக்குது. நான் பயந்துன்னு தான் உள்ளே போனேன். ஏன்னா ஃபுல்லாக பூட்டியே இருந்த இடம் இல்லை. ஸோ எப் திறக்கவே மாட்டாங்களாம். இது இது இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் சுத்தமாக முடியலை. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய சுற்றி சிவலிங்கம் வந்து வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் ஃபுல்லாக வந்து முடிக்கலை. சுற்றி இந்த ப்ர அப்படியே இந்த ரவுண்டு சுற்றி பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தை பார்க்க முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு படிக்கட்டு வந்து ஏறி உச்சி வரைக்கும் போக முடியும். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு அடுக்கில் தான் இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த அடுக்கு போனோம்னா திருப்பி ஸ்டெப்ஸ் ஏறணும். அகைன் இங்கேயும் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் வந்து அந்த சுற்றி உங்களுக்கு சின்ன சின்னதாக அழகாக வச்சுருக்காங்க. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வௌவாலுங்க தொல்லை அதிகமாக இருந்துச்சு.
ஜஸ்ட் உள்ளே என்ட்ரு ஆனோடனே போதும், பயங்கரமாக வௌவால் நிறைய பறந்துச்சு. ஒன்ஸ் இங்கே சுற்றிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர் இருக்குது. ஒன்ஸ் இந்த ஸ்டெப்ஸ் ஏறி போனால் அங்கேயும் மேலே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் தான் வந்து அங்கங்கே வச்சுருக்காங்க. சுற்றி வந்து குட்டி குட்டி சிவலிங்கம் அழகாக வச்சுருக்காங்க. இன்னும் ஃபுல்லாக ரெடி பண்ணாங்கன்னா செம்மையாக இருக்கும். ஏகப்பட்ட வௌவாலங்க இருந்துச்சு. நல்லா பராமரித்து அழகாக ரெடி பண்ணாங்கன்னா இந்த கோவில் சூப்பராக இருக்கும். நிறைய டூரிஸ்ட்லாம் வருவாங்க. இதுக்கப்புறம் திருப்பி மேலே போகணும் பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னும் ஸ்டெப்ஸ் வந்து ரெடி பண்ணல. ஒரு ஏணி மாதிரி தான் வச்சுருக்காங்க. அந்த ஏணி மேலே தான் ஏறி போகிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி போனேன். அந்த ஏணி மேலே ஏறி வந்தீங்கன்னா நீங்கள் சிவலிங்கத்தை வந்து வெளியிலேருந்து பார்க்கலாம். டா இதுதான் டாப் ஃப்ளோரு, இதுக்கு மேலே எதுவும் கிடையாது. ஸோ ஃபுல்லாக பிரம்மாண்டமாக வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக ரொம்ப நாளாக கட்டிகிட்டு இருக்காங்க. இது எப்போ வந்து முடிவுக்கு வரும்னு தெரியல. ஸோ கவர்மெண்ட் வந்து ப்ராப்பராக ஃபண்ட்ஸும் வந்து அலாட் பண்ணி இது நல்லா சூப்பராக பண்ணாங்கன்னா நிறைய டூரிஸ்ட் வந்து இங்கே உள்ளே வருவாங்க. ஸோ மேலேருந்து கீழே பார்க்குறப்போ வியூஸ் வந்து பயங்கர சூப்பராக இருந்தது. உள்ளே போயிட்டு வர்றது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வந்து ஃபுல்லாக மூடியே இருக்கிறதுனால வௌவாலுங்க அதிகமாக வந்து கூடு கட்டியிருக்கு. இது நல்லா பராமரித்து சீக்கிரமாக ரெடி பண்ணிட்டாங்கன்னா டூரிஸ்ட்டுங்க நல்லா வந்துட்டு போவாங்க. ஸோ இந்த சிவன் கோவில் நீங்கள் ஆல்ரெடி போயிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சிவபெருமானை பார்த்தீங்கன்னா பாப்பநாசம் என்று அழைக்கப்படுவாங்க. அதாவது பழைய பாவங்கள், கர்ம பந்தங்கள்லாம் சிவ வழிபாட்டால் அகலும் என்ற நம்பிக்கையும் இருக்குது. சிவ வழிபாடுனால மன அமைதி கிடைக்கும், ஆத்மீக உற்சாகம் கிடைக்கும், தியான சக்தி போன்றவை அதிகரிக்கும் சொல்கிறாங்க. சிவ தரிசனம் செய்கிறப்போ ஓம் நமசிவாய கண்டிப்பாக உச்சரிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ தான் உங்கள் மனசு உள்ளம் எல்லாமே வந்து புத்துணர்ச்சி அடைஞ்சு உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கிரியேட் ஆகும். முக்கியமாக சனி தோஷம், ராகு கேது தோஷம் இது இருக்கவங்களாம் கண்டிப்பாக சிவ வழிபாடு பண்ணுறதுனால கண்டிப்பாக பலன் கிடைக்கும் சொல்கிறாங்க. சுபமான வாழ்க்கை, திருமண யோகம், குழந்தை பெறும் ஆகியவற்றை பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு மூலமாக கண்டிப்பாக இது பலன் தரும் சொல்கிறாங்க. சிவனுக்கு பிரியமான நாள்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை தான். திங்கட்கிழமை திங்கட்கிழமை கண்டிப்பாக சிவன் கோவிலில் போயிட்டு பிரார்த்தனை செய்யுங்க. அதுக்கப்புறம் பிரதோஷம், மாசி மகம், சிவராத்திரி, கார்த்திகை பௌர்ணமி இதெல்லாம் சிறப்பான நாட்கள். ஸோ சிவனை வழிபடுறப்போ பக்தியுடன் வழிபட்டால் கண்டிப்பாக உங்கள் உடலும் மனமும் நலமுடன் இருந்து வாழ்க்கையில் எல்லா சிக்கல்களும் விலகி செழிப்பும் அமைதியும் கிடைக்கும் சொல்கிறாங்க. இது நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக அனைவரும் சிவ வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். Thank you friends.